அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தால்ச்சா எலும்பு போட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தால்ச்சா செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் துவரம்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டு டம்ளர்னால் கடலப்பருப்பு ஒரு டம்ளர் போடணும். இதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் எலும்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். விசில் விட்டு வேக வ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ம் தால்ச்சா செய்கிறதுக்கு இப்போ காயெல்லாம் வேக விடணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் அடுப்பில். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்கிடுச்சு. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூனு பட்டை ஏலக்காய் தூள், இதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இதையும் போட்டு விட்டுடலாம். ஒரு கிண்டி கிண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் காய் வேகிறதுக்கு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே காயை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. அதோட காய் போட்டுடலாம். கத்திரிக்காய், சுரக்காய், வாழைக்காய், ஒரு சின்ன வாழைக்காய் தான் என்கிட்ட இருந்துச்சு, வாழைக்காய் கொஞ்சம் அதை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு எலும்பு எல்லாம் வேக வச்சோம்னா அதை ஊற்றிடலாம். இதோட அதை ஊற்றிட்டு புளிக்கரைசல் கொஞ்சம் இதையும் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல டேஸ்டான எலும்பு தால்ச்சா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தாச்சு. இது கீ ரைஸு, பிரியாணி, குஸ்கா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.